kilakarai நடைபெற்ற பிரம்மாண்ட அதாய் ஹிஃபில் முழு குர்ஆன் மனன பட்டமளிப்பு மாநாடு. கீழக்கரை டிசம்பர் இருபத்தி எட்டு ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் உலக கல்வியுடன் முழு குர்ஆனையும் மனனம் செய்து முடித்த பல்வேறு ஊர்களைச் சேர்ந்த இருபது இளம் மகளிர்கள் முழு குர்ஆனையும் மனனம் செய்து ஹாபில் பட்டம் பெறும் பிரம்மாண்ட அதாய் ஹிஃபில் பட்டமளிப்பு விழா ஒரு மாநாடு போன்று அழகிய நிகழ்வு. அதாய் கல்வி குழுமத்தின் தலைவர் ஏ எம் முகமது நிசார் பாசில் ஜமாலி தலைமையில் கீழக்கரை மற்றும் சென்னை அதாய் பெண்கள் ஹிப்ஸ் பள்ளியின் தலைவரும் துபாய் ஈமான் தமிழ் சமூக அமைப்பின் தலைவர் பி எஸ் எம் ஹலிபுல்லா கான் அழைப்பின் மகிழ்வில் கீழக்கரை அதாய் ஆண்கள் இஸ்லாமிக் பள்ளியின் தலைவர் ஏ ஜே ஜகபர் கமால் மற்றும் ரஹ்மத் ஆயிஷா ட்ரஸ்ட் நிர்வாகிகள் பி எஸ் மஹ்மூத் ஹுசைன், சலீம் அன்சாரி, முகமது அலி மற்றும் உஸ்வத்துடன் ஹஸ்னா முஸ்லிம் சங்க நிர்வாகிகள், அத்தாய் குழும பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் முன்னிலையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக ராமநாதபுரம் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி, அத்தாய் கல்வி குழுமங்களின் தலைவர்கள், முதல்வர்கள், பேராசிரியர்கள், மாணவ கண்மணிகள், இதர நிர்வாகிகள், மக்கள் அறக்கட்டளை நிறுவனர் எம் கே இ உமர், அனைத்து ஜமாத் நிர்வாகிகள், பி எஸ் எம் மருத்துவமனை நிர்வாகி அமீன், உறுப்பினர்கள் மற்றும் அத்தாய் குழுமத்தின் தலைமை நிர்வாகிகள், ஆலிம்கள், பல ஊர்களில் உள்ள அத்தாய் குழும மாணவ மாணவிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் ஆயிரக்கணக்கானோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பட்டம் பெறும் ஹாபில்களின் பெற்றோர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. மேலும் இக்கல்வி குழுமத்தில் படித்த மாணவர்களின் வக்கீலாகவும் போலீசாகவும் மற்றும் ஐ ஏ எஸ் தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த பட்டமளிப்பு விழாவில் கீழக்கரையில் இருந்து நான்கு மாணவிகள் ஹாபில் பட்டம் பெற்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.